ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, மறுபடியும் மறுபடியும் உன்னை காப்பாத்துறதுக்காக மட்டுமே இந்த வராகி அம்மா உன்னை தேடி தேடி வர்றேன். நீ என் மேல முழு நம்பிக்கை வச்சீனா இப்போதே உன்னுடைய பிரச்சனைகள்ல இருந்தும் நிச்சயமாக உன்னை காப்பாத்தி இது எப்படி நடந்ததுன்னு நீயே ஆச்சரியப்படக்கூடிய வகையில எல்லா கஷ்டங்களையும் உனக்கு சாதகமாக உனக்கு இஷ்டப்படி மாத்தி கொடுத்து உன் வாழ்க்கையில என்னால அற்புதத்தை நிகழ்த்த முடியும் என் தங்கமே. இன்னைக்கு உன் வாழ்க்கை இப்படி இருக்குன்னா அதற்கு காரணம் உன்னுடைய எண்ணங்கள் தான். நான் பலமுறை உனக்கு எச்சரிக்கை செஞ்சேன். அதாவது எப்பயுமே நல்லதையே நினை, எதை நினைச்சும் பயப்படாத, கவலைப்படாத. ஏன்னா நீ யோசிக்கிறது தான் உன் வாழ்க்கையில நடக்கும்னு. ஆனா மறுபடியும் மறுபடியும் தேவையில்லாத விஷயங்களை நினைச்சு பயப்பட்டு கவலைப்பட்டு இப்போ அதுவே உன் வாழ்க்கையில நடக்கும்போது துன்பமானதாக உணர்கிறாய் அல்லவா? யார் என்ன செஞ்சாலும் அதுல குறைகளையே சொல்லிக்கிட்டு இருந்தீனா அது உனக்கே நீயே குழிபறித்து கொள்வதுதான். யார் என்ன வேணா செய்யட்டும், அவங்க வாழ்க்கை அவங்க இஷ்டம்னு விட்டுட்டு நீ செய்ய வேண்டிய செயல்களை சரியாக சிறப்பாக நிறைவாக செய்ய தயாராகு. அடுத்தவங்களுக்கு அறிவுரை சொல்வதை விட உன் வாழ்க்கையை சிறப்பாய் அமைத்துக் கொள்வதுதானே நல்லது. காத்து அடிக்கிற திசையில ஏதாவது மலர்களோ எதுவா இருந்தாலும் அது வாசனை பரவும். அதே போல நல்ல பிள்ளையாகிய நீ வாழக்கூடிய உன் வாழ்க்கையில உன்னுடைய பேரும் புகழும் பரவும்படி உனக்கான நல்லதை நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன். எல்லாருமே இங்க முதல் தடவை முயற்சி செய்யும் போதே எல்லா விஷயத்திலும் ஜெயிச்சிட முடியாது. ஆனா விடாமுயற்சியோட எல்லாருமே தொடர்ந்து முயற்சி செய்யும் போது அதில் தோற்று போகவும் முடியாது. உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதுக்கு இந்த வராகி அம்மா நிச்சயமாக வழிகாட்டுவேன். ஒருத்தர் உனக்கு மரியாதை கொடுக்கறதுனால நீ உயர்ந்துட போறதும் இல்ல, உன்னை தப்பா பேசுறதுனால நீ தாழ்ந்து போக போவதும் இல்லை. எப்போதுமே நீ யாருன்றது உனக்கு தெரியும் தானே. நீ நீயாக இரு. உன் வாழ்க்கையில உனக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இரு. எப்பவுமே நடந்து முடிஞ்சதை பத்தி நீ பலமுறை பேசிக்கிட்டே இருந்தீனா இன்னும் நீ கடந்த காலத்தில் வாழ்கிறாய் என்று தானே அர்த்தம். கடந்த காலங்கிறது இறந்த காலம், அதை மாத்த முடியாது, மறைக்கவும் முடியாது. அதை விட்டுட்டு எதிர்காலம் உன் கையில இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு இந்த நிகழ்காலத்தை சந்தோஷமாக வாழ தயாராகு. ஒரு ஏமாற்றம் தனிமையை நாட வைக்கும், ஒரு துரோகம் அந்த மனிதரிடமிருந்து உன்னை விலகி நடக்க வைக்கும். நீ பட்ட அவமானங்கள் எல்லாமே உனக்கு புது பாதையை வாழ்வதற்கான வழிகளை காட்டும். நிறைய பேர் உன்னை பார்த்து சொல்றாங்க, நீ முன்ன போல இல்ல, ரொம்ப மாறிட்டேன்னு. ஆனா அவங்க கொடுத்த ஏமாற்றமும் மனிதர்கள் செய்த துரோகமும் உறவுகள் கொடுத்த அவமானமும் தான் உனக்கு இப்போ பல வழிகளை காட்டி நல்ல புத்திமதியோட பொழைக்க ஆரம்பிச்சுட்டேங்கிறது எனக்கும் உனக்கும் தானே தெரியும்.
எல்லா வீட்லயும் கல்யாணமாகி போற பொண்ணை வழி அனுப்பும் போது அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் ஒரே கவலை தான் இருக்கும். அம்மா என்ன நினைப்பாங்க, நம்ம இல்லாம இந்த பொண்ணு போற வீட்டுல என்ன செய்ய போதோ, எப்படி வாழ போதோ, என்னெல்லாம் கஷ்டப்பட போதோன்னு. ஆனா அந்த பெற்ற மகள் என்ன யோசிப்பா தெரியுமா? நம்ம தான் இந்த அம்மாக்கு துணையா ஆறுதலா இருந்தோம், எதையாவது சொல்லி கொடுப்போம். ஒண்ணுமே புரியாம அப்பாவித்தனமா வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த அம்மா நம்ம போயிட்டா என்ன செய்வாங்களோ, என்ன ஆக போதோ, என்ன கஷ்டப்படுவாங்களோன்ற சிந்தனை தான் இருவருக்கும் ஒரே மாதிரியாக இருக்கும். அதே போலதான் என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையிலையும் நீ எதை நினைச்சு கவலைப்படுறியோ அதையே தான் நான் உனக்கும் நினைச்சு கவலைப்படுறேன். எப்பவுமே கெட்டது நடந்துருமோ தப்பு நடந்துருமோன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காத. உனக்கான எல்லா நல்லதையும் நடத்தி கொடுக்க தானே இந்த வராகி அம்மா இருக்கிறேன். உன் எல்லா துயரங்களும் முடிவுறுவதற்கான நேரம் வந்துடுச்சு. இனிமே உனக்கு நல்ல காலம்தான். என் பரிபூரண ஆசீர்வாதத்தோட உன் குடும்பத்தை வழிநடத்த நான் வந்துட்டேன். இனிமே நீ பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே எனக்கு சந்தோஷத்தை தருமா ஆனந்தத்தை தருமான்னு யோசிச்சு பார்த்து பேசு. ஏன்னா உன் கூடவே இருக்கக்கூடிய நானு உன் வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் ரத்தினம் போல சேர்த்து வைக்க நினைக்கிறேன். நீ எப்போதும் நல்லதை பேசு, நல்ல வார்த்தைகளை பேசு, நேர்மறையாக பேசு. நிச்சயமாக உனக்கும் உன் குடும்பத்துக்கும் வழிகாட்டி உனக்கான முன்னேற்றத்தை நான் தருவேன் என் தங்கமே. நீ எதுக்காகவும் கலங்கக்கூடாது. நான் உன் கூட இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? உன் எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும்படி இனி நடக்க போறது அனைத்தையும் உனக்கு நல்லதாக நான் நடத்த போறேன். மூணாவது மனிதர்களிடமிருந்து பெறக்கூடிய அன்பையும் பொறுமையையும் பவ்யத்தையும் உனக்கு நெருக்கமாக இருப்பவங்ககிட்ட காட்டு. யாருனே தெரியாதவங்களை நீ புதுசா பார்க்கும்போது எவ்வளவு பணிவா பேசுற, எவ்வளவு சிரிச்ச முகத்தோட பேசுற, எவ்வளவு அமைதியாக பேசுகிறாய். ஆனா அதே விஷயத்த உன் குடும்பத்துல இருக்கவங்க கிட்டையும் உனக்கு நெருங்கிய உறவுகள் கிட்டையும் ஏன் செய்ய மறுக்கிற? அதே அன்பையும் பொறுமையையும் சிரிப்பையும் சந்தோஷத்தையும் உனக்கு நெருக்கமானவர்களிடம் நீ காட்டும் போது அது நிச்சயம் மனநிறைவே அவர்களுக்கு தரும். உன் வாழ்க்கையும் நிம்மதியாக இருக்கும். இல்ல என் குடும்பத்துல என் சொந்தக்காரவங்க கிட்ட நான் உரிமையா தான் இருப்பேன், கோபப்படுவேன், கத்துவேன், சண்டை போடுவேன், எல்லாமே சரிதான். ஆனா அவர்களும் உன்கிட்ட எதிர்பார்க்கறது உன் அன்பையும் பாசத்தையும் பொறுமையுங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. எல்லா விஷயங்களிலும் நான் உன்னை சோதிப்பனே தவிர ஒருபோதுமே தோற்று போக விடமாட்டேன் என் செல்லமே.
இது நாள் வரைக்கும் நடந்த விஷயங்களை நினைச்சு நீ வாழ்க்கையில தோத்துட்டதா மட்டும் நினைக்காத. நீ தோக்கவும் இல்லை, இனிமே தோக்க போறதும் இல்லை. ஏன்னா எல்லா விதத்திலும் எல்லா விஷயங்களிலும் உனக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய இந்த வராகி அம்மா நிச்சயமாக வெற்றியைத்தான் தருவேன். கீழே விழுந்தாலும் எழுந்து நிப்பேன்னு நீ நம்பிக்கையோட இரு. நீ வேகமாக ஓடினால்தான் உன் இலக்கை அடைய முடியும்னு இல்லை. நீ நம்பிக்கையோட மெதுவாக போனாலுமே சரியான நேரத்தில் நிச்சயமாக நான் உன்னை வெற்றியின் இலக்கை தொட வைப்பேன். எப்போதுமே வாழ்க்கையை உற்சாகமாக வாழ கத்துக்கோ. தேவையில்லாத பேச்சும் சிந்தனைகளும் உன் மனசுக்கு பாரத்தை கொடுத்துடும். எப்போதுமே யாருக்கிட்டையுமே வளவலான்னு பேசாம, தேவையில்லாத விஷயங்களை சிந்திக்காம அளவா பேசு. யோசிச்சு செய் வேலைய. எதையுமே தேவையில்லாமல் யோசிப்பதோ குழம்புவதோ கவலை கொள்வதோ வேண்டாம் என் தங்கமே. இடம் பொருள் யாரு என்னன்னு தெரியாம எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி பேசக்கூடிய உன் வாய்தான் உனக்கு முதல் எதிரியாக இருக்கு. எப்போதுமே யாருக்கிட்ட எப்படி பேசணும், அமைதியா பேசணும், பொறுமையா பேசணுங்கிறதெல்லாம் தெரிஞ்சு பேசு. சரியான நேரத்துக்காக காத்திருக்காம அந்த நேரத்தை நீயே உருவாக்க முயற்சி செய். ஏன்னா நேரம் உனக்காக காத்திருப்பது கிடையாது என் செல்லமே. இங்க பணத்துக்காக போராடக்கூடிய மனிதர்கள், பணம் சம்பாதிக்கணுன்றதுக்காகவே போராடிக்கிட்டு இருக்க மனிதர்கள் எல்லாருமே தங்களுக்குள்ள இருந்த நல்ல குணங்களை மறந்துட்டாங்க. அதனாலதான் யாரு எப்படி கெட்டு போனா எனக்கு என்ன, நான் பணம் சம்பாதிக்கணுன்ற எண்ணத்தோட இங்கு பல கலப்படங்களும் பல கெட்ட விஷயங்களும் அடுத்தவர் வாழ்க்கையை அழிக்கக்கூடிய அற்ப விஷயங்களும் கூட நடக்குது. பணம் இருக்கிறவனை தான் பெரியவன் நல்லவன்னு மனிதர்கள் சொல்ல ஆரம்பிச்சதுனால இப்ப எல்லாருமே காசு பணம் சம்பாதிக்கிறது தான் பெருசுன்னு நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையை முன் வேலைகளையும் நீ பெருசா எடுத்து செய்ய ஆரம்பி. நீ தேவையில்லாத விஷயங்களை நினைச்சு வருத்தப்படுறதை நிறுத்திட்டு உன்னுடைய வேலைகளையெல்லாம் நீயே சரியாக செய்ய பழகிக்கிட்டேனா எந்த நேரத்திலும் துன்பம் வராது என் தங்கமே. நீ தப்பா யோசிச்சது போலவோ தப்பா நடந்துருமோ நினைச்சு பயப்பட்டது போலவோ எதுவுமே உன் வாழ்வில் தவறாக நடக்க நான் அனுமதிக்க மாட்டேன். இங்க ஒரு சிலர் அடுத்தவர்களை தப்பா பேசி குறைச்சு மதிப்பிட்டு காயப்படுத்திடுறாங்க. நம்ம நல்லா இருக்கோம், நம்மளுக்கு எதுவும் ஆகாது, நம்ம நல்லாவே இருப்போன்ற ஆணவத்தில் தான் இப்படி அடுத்தவர்களை மட்டம் தட்டி பேசுறாங்க. ஆனா காலம் மிகவும் சக்தி வாய்ந்ததுன்றதை தெரிஞ்சுக்கணும். யாரு எந்த சூழ்நிலையில எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். யாருடைய வாழ்க்கையும் நான் எப்படி வேண்டுமானாலும் மாத்துவேங்கிறத புரிஞ்சுக்கோ. புரிந்து கொள்கின்றவர்கள் புரியாதவர்களிடம் எடுத்து சொன்னா புரிஞ்சிடும். நம்ம நினைச்சதை இவங்களுக்கு சொல்லி புரிய வச்சிடலான்னு நீயும் எத்தனையோ முறை முயற்சி செய்யற. ஆனா உன் கூட இருக்கிற ஒரு சிலர் நீ என்ன சொல்ல வரன்னு புரிஞ்சாலும் கூட புரியாதவங்க போல நடிக்கிறாங்கன்றத நீ எப்போ தெரிந்து கொள்ளப் போகிறாய்?
இங்கு யாருமே குழந்தைங்க கிடையாது. உன் கூட இருக்கிறவங்க எல்லாருக்குமே நீ என்ன செய்யற, அவங்க என்ன செய்யறாங்க, எதுக்காக செய்யறாங்கன்னு எல்லாமே தெரியும். வேணும்னே தன்னை பெருசா காட்டிக்கவும் உன்னை குறைவாய் காட்டவும் அவங்க ஜெயிக்கிறதுக்கும் நீ தோக்குறதுக்குமாக தான் திட்டம் போட்டு எல்லா காரியத்தையும் சுயநலத்தோட சில பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி தன்னை பெருமையா பேசணுங்கிறதுக்காக உன்னை தரம் தாழ்த்தி பேசும் மனிதர்களை நீ எதிர்த்து நிற்பதை விட விலகி போயிடு. உன்னை புரிஞ்சிக்காதவங்களை நினைச்சு நீ கவலைப்படவே வேணாம். ஏன்னா அப்படி அவர்கள் உன்னை சரியாக புரிந்து கொள்வதாக இருந்தால்தான் உன் நியாயத்தினை புரிந்து கொள்வார்கள். அவங்க உன்னை புரிஞ்சுக்கவே வேணாம்னு நினைக்கும் போது நீ ஏன் அவர்களிடம் போய் பேச்சு வச்சுக்கணும்? நீ எப்பவுமே எதையாவது செய்யும் போதோ சொல்லும் போதோ அவங்க நம்மளை தப்பா நினைச்சிருவாங்களோன்னு ஒரு பயத்தோடையே வாழ்கிறாய். ஆனா அவங்களுக்கு அந்த பயம் இருக்கவே இல்லைன்றது உனக்கு புரியுதா? நீ தான் அவங்க என்ன நினைப்பாங்களோ ஏது நினைப்பாங்களோன்னு பயப்படுகிறாயே தவிர அவர்கள் நீ என்ன நினைப்பன்னு ஒருபோதும் பயந்து வாழ்வதே இல்லை. அதை யோசிச்சு புரிஞ்சு நடந்துக்கோ. எப்போதும் என்றென்றும் எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு துணையாகவே இருப்பேன்.